பாருங்க, இங்கே இருக்கிறதுலே பெரிய கல்பிரிட், அதாவது இந்த களைச்செடியிலே பெரிய தொல்லையானது எதுனா இந்த mimosa pudica, அதாவது touch me not, தொட்டா சிலிங்கி செடி தான் ரொம்ப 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 ப்ராப்ளம்மு. ஏன் சொல்கிற பாருங்கள், இப்போ ஜஸ்ட்டு டச் பண்ணுறேன் நான், ஓகேவா? டச் பண்ணால் இதெல்லாம் இலைங்க மூடிடுது. ஸோ டச் பண்ணும்போது இலைங்க மூடின உடனே நம்ம அந்த செடி இருக்கிறதே தெரியறதில்ல. ஏன் காலில் டச் பண்ணுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இதில் முள் இருக்குது. அந்த முள் எப்படின்னா உக்கு மாதிரி இருக்கிற முள். அது ஆக்சுவலி சின்ன வயசுல நம்ம இதில் விளையாடி இருப்போம். ஆனால் இப்போ தான் இதோடைய கொடூரமே தெரியுது. ஒரு கொடூரமான பிளான்ட் இது. இதில் பார்த்தீங்கன்னா முள்ளுங்க உக்கு மாதிரி இருக்கும், இப்படி இருக்கும் உக்கு மாதிரி. அது போய் குத்திட்டு மாட்டிக்கிச்சுன்னா எடுக்கிறது கஷ்டம், ஸ்ட்ரைட்டாக வராது. ஸோ வலியும் பயங்கரமாக இருக்கும், கொடையும் அப்படியே. ஸோ இதுதான் இருக்கிறதுல ரொம்ப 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 சேலஞ்சிங்கான வீடு. இது இலை மூடிறதுனால இருக்கிறதே தெரியறதில்ல. சரிங்க, உங்கள் தோட்டத்தில் ಅಥವಾ உங்கள் வீட்டுக்கிட்ட எந்த மாதிரி வீடு இருக்குது? ஸோ வீடு ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய ஐடியாஸ் வச்சுருக்கோம். பாருங்கள், அங்கே சந்தன மரம் இருக்குது பாருங்கள், இது சந்தனம். ஓகேவா? ஸோ ஃபுல்லு க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். என் கூடவே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.